நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, மீன ராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த ராகு கேது பெயர்ச்சியானது நிகழுதுங்க. அதாவது ராசியிலே இருந்து இருக்கின்ற ஜென்ம ராகு முழுமையாக விடுபடுறாருங்க. அதாவது பன்னெண்டாம் இடத்தை நோக்கி நகர்றாருங்க. இந்த ராசியில் ராகு இருந்தாலே போட்டு கடுமையான விரக்தி மனப்பான்மை ஏற்படுத்துவாருங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதில் ஒரு தடை தாமதம். அவர் முழுமையாக விலகி பன்னெண்டாம் இடத்து ராகுவாக மாறுறாருங்க. அதே போல் ராசிக்கு நேர் ஏழாம் இடத்துல அமர்ந்த கேது, அந்த கேது இப்போ எந்த எந்த இடத்த நோக்கி மாறுறார்? ராசிக்கு ஆறாம் இடம் என்கின்ற உபஜயஸ்தானத்தை நோக்கி மாறுறாருங்க. அப்போ உங்களுக்கு மீனராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஆறுதலான அமைப்பாக இருக்கின்றது இந்த ராகு கேது பெயர்ச்சி. நிச்சயமாக மிகப்பெரிய ஆறுதல் தான். எதனால் அப்படின்னா, மீனராசிக்கு ஆல்ரெடி விரய சனி, இப்போ ஜென்ம சனி. அப்போ ஜென்ம சனியினுடைய பாதிப்புங்கிறது இருக்கக்கூடிய அதே வேளையில் ராகுவும் வந்து ஜென்ம ராசியிலே இருந்ததுன்னா ரொம்ப போட்டு கடுமையாக போட்டு படுத்தோம். அப்போ இந்த அமைப்பு முழுமையாக விலகிறது என்பது ஓரளவுக்கு நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பானது இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அப்போ இந்த ராகு கேது பெயர்ச்சி பதினெட்டு மாதத்திற்கு பிறகு ராசியை விட்டு விலகிறதுனால நிறைய விஷயங்கள் தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் உடனடியாக நிறைவேறக்கூடிய தன்மை. அதே போல் வேலைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் சார், வேலைக்கு நான் கடந்த பதினெட்டு மாதங்களாக வேலை இல்லாதவர்களுக்கு உடனடியாக வேலை கிடைக்கக்கூடிய தன்மை, இதெல்லாம் ஏற்பட போதுங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்த உடனே தடையை நீக்குவார். எதெல்லாம் தடையை கொடுத்தாரோ அந்த தடையெல்லாம் நீக்கி அதில் ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும், பொருளாதாரத்தில் முன்பு இருந்த விட சற்று உயரக்கூடிய ஒரு தன்மையும், கூட்டாளிகளால் நிறைய பிரச்சனை, வியாபாரத்தில் பிரச்சனை, கூட்டாளி இதெல்லாம் வந்து தீரப்போகுதுங்க. இதெல்லாம் முழுமையாக ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்த கேதுவானது கேதுவானவர் ஆறாம் இடத்தை நோக்கி நகர்வதால் இது போன்ற விஷயங்களில் நல்ல மாற்றமும், சகோதர சகோதர வழிகளில் ஒரு நல்ல மாற்றமும், தொழிலுக்கு தேவையான முதலீடு உடனடியாக கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பும் இந்த ராகு கேது பெயர்ச்சியானது தருகின்றது. அரசு பணியாளர்கள், அதாவது அரசு பதவியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பதவி உயர்வானது தேடி வருகிற ஒரு ப்ரொமோஷன் நான் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன், இது வரைக்கும் கிடைக்கல, அது இப்போ கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தன்மையானது ஏற்படுகின்றது. சுபகாரியங்கள் ராசியிலே அமர்ந்த ராகு, ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்த கேது சுபகாரியங்களை தடை செய்து கொண்டிருந்தார். அந்த சுபகாரியங்கள் இப்போது விரைவில் நடக்கக்கூடிய ஒரு தன்மையானது ஏற்பட இருக்கின்றது என்று சொல்லலாம். பிரயாணத்தின் மூலமாக நிறைய பண வரவு, அதன் மூலமான ஒரு நன்மையானது வெளியே இருக்கின்றது. வீடு, வாகனம் போன்றவற்றில் முன்பு இருந்ததை விட சற்று உயர்வை நோக்கி போவதும், இதுவரைக்கும் ஒரு இடம் வாங்கி வீடு கட்டணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், அதற்குண்டான முயற்சிகளில் இப்போ இறங்கலாமா, அதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கான்னா நூறு சதவீதம் அதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குது. இடம் வாங்கி போட்டு வீடு கட்ட எப்போதான் வீடு கட்டுறதுன்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ வீடு கட்டுவதற்கான ஒரு சூழ்நிலையானது மே ஜூனுக்கு பிறகு ஏற்பட போகுது என்று சொல்லலாங்க. அதே போல் வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அதாவது விரும்பிய இடமாற்றம், இது போன்ற விஷயங்கள்லாம் கிடைப்பதற்கான அமைப்பானது இருக்கின்றது. தொழிலா தொழிலாளர்களை பொறுத்தவரை நல்ல ஒரு மற்ற பணியாளர்களுடைய ஒரு அனுசரிப்பானது கிடைக்கும். உயர் அதிகாரியுடைய ஒரு ஆதரவானது கிடைக்கும். முன்பு உங்களுடைய இந்த பணம், அதாவது இந்த இந்த பெண்டிங்கில் இருக்குன்னு சொல்லுவாங்க, இந்த அமைப்பெல்லாம் வந்து எனக்கு சம்பள பாக்கியெல்லாம் நிறைய இருக்குங்க, அந்த விஷயம்லாம் இப்போ கிடைக்குமான்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் விரைவில் அதற்குண்டான சூழ்நிலைகள் உருவாக போகுதுங்க. வியாபாரிகளை பொறுத்தவரையும் புதிய கிளைகள் தொடங்குவதற்கான அமைப்பும், கூட்டாளிகள் வழிகளில் நல்ல ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையும், வாடிக்கையாளருடைய ஆதரவு மேலும் மேலும் பெருகுவதற்கான ஒரு அமைப்பும் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியானது தருகின்றது என்று சொல்லலாம். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் மூலமாக வருவாய் கிடைப்பதற்கான அமைப்பும், பயணங்கள் மூலமாகவும் இந்த ஒரு நல்ல மாற்றமானது கலைஞர்களுக்கு ஏற்படுது. அதாவது கலைத்துறையில் உள்ளவங்களுக்கு ஏற்படுது. கலைத்துறையில் உள்ள மீனராசிக்காரர்களுக்கு விரைவில் சுபகாரியம் நிகழ்வதற்கான ஒரு அமைப்பும், எண்ணிய எண்ணம் விரைவில் கைகூடுவதற்கான ஒரு அமைப்பும், சகோதர சகோதர வழிகளில் நல்ல ஒரு ஆதரவும் இந்த காலகட்டத்திலானது இந்த ராகுகேது பெயர்ச்சியானது தருகின்றது என்று சொல்லலாம். பெண்களை பொறுத்தவரை குடும்பத்திலே வருமானம் உயரக்கூடிய ஒரு த தன்மையும், புதிய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான ஒரு சூழ்நிலையும், கணவன் மனைவி உறவு முன்பு இருந்ததை விட நன்றாக இருப்பதற்கான ஒரு அமைப்பும் இந்த ராகுகேது பெயர்ச்சியானது மீன ராசியில் பிறந்த பெண்களுக்கு வலிமையாக தருகின்றது என்று சொல்லலாம். மாணவ மாணவியரை பொறுத்தவரை நல்ல ஒரு ஊக்கம் கிடைத்து மேலும் நல்ல ஒரு தேர்ச்சி பெறுவதற்கான ஒரு அமைப்பும், முன்பு இருந்ததை விட மதிப்பெண்களில் கூடுதலாக பெறக்கூடிய ஒரு தன்மையும் இந்த காலத்தில் ஏற்படுகின்றது என்று சொல்லலாங்க. இதற்கு இந்த ராகுகேது பெயர்ச்சிக்கு மிகச்சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது சென்னையில் இருக்கிறவங்க அல்லது சென்னை சுற்றில் இருக்கிறவங்க, அதாவது அந்த பக்கத்தில் அருகாமையில் இருக்கிறவங்கெல்லாம் இதுக்கு போயிட்டு வர்றது நல்லதுங்க. அதாவது ஸ்ரீ காளகஸ்தி, அந்த சென்னை சுற்றியுள்ள பகுதியில் இருக்கிறவங்கெல்லாம் காளகஸ்தி போகிறது என்பது ஒரு நல்ல மாற்றத்தை தரும். துர்க்கையம்மன் கோவில் அல்லது வந்து விநாயகர் கோவில், இந்த கோவிலுக்கு சென்று அன்றைய தினம் வணங்கி வருவது என்பது ஒரு நல்ல மாற்றத்தை மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி தரும் என்று சொல்லலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.